உணவே மருந்து என்று சொல்கிறோம் எப்படி அந்த மருத்துவ குணமுள்ள உணவை நாம் தினசரி வகைப்படுத்துவது காலை உணவு எப்படி எடுக்கலாம் காலை உணவு அப்படின்னாலே பல பேர் இட்லி வடை தோசை பொங்கல் பூரி மசால் தோசை நினைக்கிறோம் தயவுசெய்து அதுலேருந்து வெளியே வந்துடுவோம் இனிமேல் அப்படியான உணவு காலை உணவாக இருக்க வேண்டாம் நம் வீட்டினுடைய காலை உணவுனா நல்ல ஒரு கப் சுண்டல் நல்ல முந்த நாள் ராத்திரி படுக்க போகும்போதே ஒரு சோப்பு கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ ஊற வச்சுட்டு காலையில் அதை ஆவியில் வேக வச்சு எடுத்து கொஞ்சம் மிளகு தூள் போட்டு சாப்பிடலாம் ஒரு கம்பு சுண்டல் நல்ல காய்கறி தூண்டு இல்லை நல்ல பழச்சாறு

ஏன்னா பல வந்து அது இட்லிக்கு முன்னாடி இல்லைன்னா தோசைக்கு பின்னாடினே பழக்கும் பழக்கம் அப்படி கிடையாது இதுதான் காலை உணவு இட்லி தோசை பூரி பொங்கல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்களா அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை சம்பாவில் மாவு அரைச்சி உளுந்து மாப்பிள்ளை சம்பா போட்டு தோசை மாவு இல்லை கரும்பு கவுனி அரிசியில் ஒரு கொஞ்சம் போல் கஞ்சி இல்லைன்னா நல்லா வந்து குழந்தைய வந்து தினை அரிசியில பொங்கல் கேழ்வரகு தோசை இதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா தினம் கொடுங்க ஒரு பையன் அன்னைக்கு நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன் திருநெல்வேலியில் நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன் அங்கே வந்து ஒரு ஒரு அம்மாவும் பையனும் வராங்க அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தோன்னே அடையாளம் தெரிஞ்சிருச்சு அவங்க தான் பார்த்துச்சு நீங்கள் தானே சார் இந்த கம்பு வரகு சோளம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க அவங்களுக்கு என்னை அடையாளம் தெரிஞ்சிருச்சு அந்த பையன் உலகத்தில் நான் கிடையாது அவன் ஏதோ செல்ஃபோனை நோட்டிக்கிட்டு இருக்கிறான் அவன் பையன் என்னை அந்த அம்மா தட்டி தட்டி ஏய் இவர் தான்டா ஏ இவர் தான்டா அப்படின்னு கையை காமிச்சு காமிச்சு என்னைய கேட்டுறாங்க அப்புறம் அவங்க ஒருத்தர் அப்படி பார்த்தா அவன் போய் பார்த்தவொடனே எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தோணுச்சு உடனே அவன் அவன் என்னை கேட்குறான் அங்கிள் நீங்கள் தானே அந்த தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது அழுக்கு தோசை அழுக்கு இட்லி எல்லாம் எங்க வீட்டில் வந்த நீங்கள் தானே காரணம் அப்படின்னு சொல்றான் அவனை பொறுத்த வரைக்கும் தோசை கருப்பு நிறத்தில் வந்தால் அழுக்கு தோசைன்னு நினைச்சிருக்கான் கருப்பு தான் சிறப்பு வெள்ளை குப்பை என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை இந்த உலகத்தில் திரும்ப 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 வெள்ளையாக இருந்தால் நல்லது வெள்ளையாக இருந்தால் போய் சொல்ல மாட்டான்னு சொல்லியிருக்காங்க ஆனால் கருமை தான் நம்ம உணவில் எந்தெந்த எல்லாம் கருப்பும் ஓப்பும் சிவப்பும் நல்ல கரு நீளமும் இருக்கிறதோ அது எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது ஒரு உளுந்துல உருட்டு பருப்புல மேலே இருக்கிற வெள்ளை கருப்பு நிறம் அவ்வளவு நம்ம அதை தூரம் போட்டுட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு போட்டுட்டு அதை வெள்ளை உருட்டு பருப்பு எடுத்துட்டு இருக்கோம் ஏன் கருப்பு கவுனியை கொண்டாடுறோம் நான் உடனே கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒரு நண்பர் சொல்றாரு சார் நாங்கள் நிறைய கருப்பு கவுனி பயன்படுத்துறோம் எதுக்காக கருப்பு கவுனியை கொண்டாடுறோம் அந்த கருப்பு கவுனி அரிசி இதுல சீனாவிலும் பர்மாவிலும் ஃபார்பிடன் ரைஸ் நாங்கள் ஃபார்பிடன் ரைஸ்னா தண்டிப்புக்குரிய தண்டிக்கப்படக்கூடிய அரிசி அது ஏன்னா தண்டிக்கப்படக்கூடிய அரிசின்னு வச்சிருக்காங்கன்னா படித்து பார்த்தால் என்ன போட்டிருக்காங்கன்னா பிரபுக்களும் அரசர்களும் மட்டும்தான் சாப்பிடணுமா சாமானியன் சாப்பிடக்கூடாதுன்னு தடைப்பட்டி வச்சிருக்காங்க ஏன்னா அந்த அளவுக்கு அது பயனுள்ளது இன்றைய ஆய்வுகள் சொல்லுது அதுல அவ்வளோ ஆந்தோசைன் இருக்கு அவ்வளோ புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய தன்மை அந்த கருப்பு கவுனிக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்போ நம்ம நம்முடைய உணவுகளில் இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிற செவம்பு அரிசியும் கருப்பு கவுனியும் ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தி கொண்டே இருக்கணும் அதே மாதிரி மதிய உணவு நிறைய காய்கறி நிறைய கீரை புலால் உணவுகள்லாம் அந்த புலால் துண்டுகள் நிறைய வச்சுட்டு அரிசியை குறைவாக வச்சுக்கணும் வந்து சோறு இவ்வளோ தூரம் குமித்து மரம் மாதிரி குமிச்சிட்டு காயை கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வைக்கிறான் பல பேர் வெஜிடேரியன் சொல்லுவான் சார் நான் வெஜிடேரியன் சார் ஆனா வெஜிடேரியனை எப்படி சாப்பிட்றேன்னா அவனை வெஜிடேரியன் சொல்லக்கூடாது சோட்ரேரியன் வேணும் சோறு தான் நிறைய இருக்கு காய் கொஞ்சம் கொஞ்சமாக சுப்பேன் காய் கொஞ்சமாக சாப்பிட்டா அது வெஜிடேரியன் கிடையாது வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய் இருக்கணும் கொஞ்சோண்டு சோறு இருக்கணும் புலாவில் சாப்பிட்டாலும் புலால் நிறைய இருக்கணும் நிறைய கையை காலம் நோண்டி ஏதோ ஒரு சின்ன துண்டு ஒரு எலும்பு இருந்தால் அதுக்கு பேர் வந்து புலால் கிடையாது புலால் என்றால் புலால் துண்டுகள் நிறையாவும் கொஞ்சம் போல அரிசி இருக்கணும் அந்த அரிசி அரிசியாவோ அரிசியாகவோ சம்பாவோ இல்லை வரகரிசியாவோ காட்டு யானமாவோ ஒன்றும் சிறுதானிய அரிசியாகவோ இல்லை பரம்பரை அரிசியாகவோ இருப்பது தான் நம்ம உடலுக்கானது எதுக்காக இப்படிலாம் சொல்கிறோம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அந்த சிறுதானிய அரிசிகளோ மரபு அரிசிகளோ இவ்வளவு காய்கறிகள் எடுப்பதோ இவ்வளவு கீரை எடுப்பதோ எல்லாமே நம்முடைய உங்களுடைய சர்க்கரையை ரத்தத்தில் வேகமாக சேர்க்காது ஆங்கிலத்தில் லோ கிளைசிபிக் சொல்றாங்க லோ கிளைசிபிக் கீட்டோ டயட் தான் நம்ம எல்லாருக்கும் தேவை கீட்டோ டயட்னா புரதம் நிறைய இருக்கணும் நம்ம ரொம்ப குறைய சாப்பிட்றோம் நம்ம சாப்பிடக்கூடிய புரதத்தின் அளவு குறைவு நம்ம நிறைய காலகாலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறையாக வெறுமன எடுத்துக்கணும் இனிமேல் புரதத்தை நிறைய வைத்துக்கொண்டு கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும் அப்படி சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட்டும் மெதுவாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதா ரத்தத்தில் வந்து பணமணமும் ரத்தத்தில் மெதுவாக கீரை சாதம் மெதுவாக சிறுதானிய சாதம் மெதுவாக சேரும் கருப்பு நிரம்பி மாப்பிள்ளை பிளைச்சம்பா கவுனி அரிசி ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக சேர்க்கும் அப்படியான உணவுகளை நம் அன்றாட உணவுகளாக வைத்துக் கொள்ளும் எல்லாவற்றிற்கும் மேலாக இரவு உணவு இரவு உணவு தான் இன்னைக்கு பல பேர் நோய் வாய்ப்பு இருப்பதற்கான அடிப்படை காரணம் நம் இரவு உணவில் அக்கறை இல்லாமல் இருப்பதுதான் நல்லா புரிந்து கொள்ளுங்க அப்படி என்ன இரவு உணவு எடுக்கலாம் அப்படின்னா முதல் விஷயம் இரவு உணவுக்கான நேரம் இரவு உணவுக்கான நேரம் அதிகபட்சம் ஆறரை மணி ஏழு மணி இருக்கலாம் ஏழு மணிக்கு மேல தயவு செய்து இரவு உணவு சாப்பிடாதீங்க எத்தனையோ ஆய்வறிஞர்கள் தொடர்ந்து எழுதிட்டே வராங்க மாறணும் இவ்வளவு நாள் மாறலையே சார் எங்க தாத்தா ஒன்பது மணிக்கு தானே சாப்பிட்டாரு எனக்கு கடை மூடதுக்கு பத்து மணி ஆகும் அதுக்கப்புறம் தான் நான் வருவேன் இல்லை எனக்கு வேலை இருக்கு நம்ம சொல்லிட்டே இருந்தா மாற முடியாது மாறித்தான் ஆகணும் இரவு உணவு வந்து எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த எளிய உணவாக இருக்கணும் சர்க்கரை வியாதி இருக்கா அவங்க வந்து நல்ல கோதுமை ரவை கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம் கோதுமை ரவையில் நிறைய காய்கறி போட்டு கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம் அதில் தொட்டு கொள்வதற்கு கருவேப்பிலை சட்னியோ இல்லைன்னா பருப்பு சாம்பாரோ ஊற்றுனா கூட தப்பு இல்லை இல்லை கொஞ்சம் மோர் விட்டு சாப்பிடுவேன் நினச்சா கூட எடுத்துக்கொள்ளலாம் இரவு உணவில் நம்பர் ஒன் வந்து கோதுமை ரவை கிச்சடி சிறுதானியங்களில் அடை மாதிரி செய்து சாப்பிடலாம் சிறுதானிய மாவில் தோசையாக எடுத்து சாப்பிடலாம் இல்லை எனக்கு கோதுமை சப்பாத்தி நான் எண்ணெய் போடாமல் மாதிரி செஞ்சு பாசிப்பயிரோ இல்லைன்னா சாம்பாரோ வச்சுக்கலாம் நான் மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு கேரட்டு எல்லாம் போட்டு குருமா செஞ்சா அதுல புரோஜனமே கிடையாது தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க இரவு உணவு எளிய உணவா போது உணவ கிச்சடி இல்லைன்னா சிறுதானிய அணை அது போல எடுத்துக்கலாம் குழந்தைகளாக இருக்காங்களா இல்லை வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளாக நல்ல இட்லி தோசை மதியம் உள்ள சோறு அது எடுத்துக்கொள்ளலாம் அப்படியான உணவாக நாம் வந்து இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும் இரவு ஏழு மணிக்கு மேலே பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது கடை பத்து மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னா படுக்க போகும்போது பசித்தால் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம்